அனைவருக்கும் வணக்கம். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே, விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம். புற இருள் மட்டும் இல்லாம அக இருளையும் நீக்க வல்லது திருவிளக்கு வழிபாடு. அதனாலதான் டெய்லி காலையிலையும் மாலையிலையும் நம்ம வீட்டுல விளக்கேத்தி வழிபடுறோம். தை ஆடி இந்த ரெண்டு மாசத்துல வர வெள்ளிக்கிழமைகள்ல பல கோயில்கள்ல ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு அப்படின்ற அந்த கணக்குல திருவிளக்கு பூஜை அப்படின்றது செய்வாங்க. இந்த மாதிரி கூட்டு வழிபாடு செய்யும் பொழுது அதோட பலன் வந்து அதீதமா இருக்கும். கோயில்ல பல பேர் கூடி செய்யற திருவிளக்கு வழிபாடுக்கு மந்திரபூர்வமா செய்யற வேள்விக்கு சமமா கருதப்படுது. ஒவ்வொரு மாசமும் வர பௌர்ணமி நாட்கள், அமாவாசை நாட்கள்லாம் நம்ம திருவிளக்கு பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. எல்லா மாசமும் பண்ண முடியல அப்படின்னாலும் தை மாசமும் ஆடி மாசமும் வர பௌர்ணமி நாட்கள் அன்னைக்கு, ஆடி மாசம் வர வெள்ளிக்கிழமைகள்ல திருவிளக்கு பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. தீபத்துல எழுந்தருளி இருக்கிற சுடரை தீபலட்சுமி அப்படின்னு சொல்லி நம்ம வழிபடுறோம். தீபம் ஏத்தும் பொழுது நல்ல எண்ணத்தோடையும் நமக்கு தெரிந்த ஸ்லோகங்கள் சொல்லி நம்ம விளக்கேத்துறது ரொம்பவே நல்லது. திருவிளக்கு பூஜை எப்படி எளிமையான முறையில் வீட்டில் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயமா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். எப்பயுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் அப்படின்றத ரொம்ப முக்கியம். அதை வந்து ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பூஜை பண்ணும்போது டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக நம்ம என்ன நினச்சி பண்ணணுமோ அதை ஃபுல்ஃபில்லாக நம்ம பண்ணிடலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அது கூட சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியமாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். திருவிளக்கு பூஜைக்கு விளக்க கிழக்கு முகமாக ஏற்றுறது தான் சிறந்தது. யார் பூஜை பண்ணுறாங்களோ அவங்க வடக்கு நோக்கி உட்காந்து பூஜை பண்ணணும். ஸோ அந்த திருவிளக்கை நம்ம டைரக்டாக கீழே வச்சு பூஜை பண்ணக்கூடாது. திருவிளக்கு பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு மனை எடுத்துக்கோங்க. மனையை நல்லா தொடச்சிட்டு அதில் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே பித்தளை பிளேட் ஒன்று வச்சுக்கலாம். பித்தளை பிளேட்டு அப்படி இல்லைன்னா வாழை இலையை வச்சு அதுக்கு மேலே பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம குத்து விளக்க வைக்கணும். யார் பூஜை பண்ணுறாங்களோ பூஜை பண்ணுறவங்க கீழே உட்காந்து எப்பயுமே பூஜை பண்ணக்கூடாது. ஒரு மனையிலையோ இல்லை பூஜைக்கான மேட் இருக்குல்ல, அந்த மேட் போட்டு தான் உட்காந்து பூஜை பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எழுந்திருக்கவே கூடாது. முக்கியமான விஷயம், இந்த பூஜை செய்யும்போது சாரீ கட்டிட்டு கை நிறைய வளையல் போட்டுட்டு நம்ம பூஜை பண்ணுறது நமக்கும் மனநிறைவாக இருக்கும். அம்பாளுக்குமே நம்ம கண்ணாடி வளையலோட செய்கிற அந்த பூஜை ரொம்பவே பிடிக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் போட்டு அந்த சத்தம் வந்து கேட்கணும் குழந்தைக்கு அப்படின்ற மாதிரி கண்ணாடி வளையல் போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அம்பாளுக்கு நம்ம கண்ணாடி வளையலோட செய்கிற அந்த பூஜை அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும். அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். பூஜை செய்கிற விளக்கை நம்ம ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கணும். குத்து விளக்குல பொட்டு வைக்கிறோம் அப்படின்னா மொத்தம் எட்டு இடத்துல கட்டாயம் நம்ம பொட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே வேணா இஷ்டப்பட்ட இடத்துல பொட்டு வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். முக்கியமாக வைக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா விளக்கோட உச்சியில பொட்டு வைக்கணும். பீடத்துல மூன்று பொட்டு, நடு தண்டு பகுதியில ரெண்டு, அடிப்பகுதியில வந்து ரெண்டு, மொத்தம் எட்டு பொட்டு வந்து நம்ம வைக்கணும். குத்துவிளக்கு பூஜை பண்றது ரொம்பவே சிறப்பு. அதற்கான காரணம் என்னன்னா குத்துவிளக்குல பல தெய்வங்கள் வாசம் செய்யறாங்க. குத்துவிளக்கோட அடிப்பகுதியில படைப்பு கடவுளான பிரம்மா வாசம் செய்யறாங்க. குத்துவிளக்கோட நடு பகுதியில், அதாவது தண்டு பகுதியில் காக்கும் கடவுளான விஷ்ணு வாசம் செய்கிறாங்க. குத்து விளக்கோட உச்சி பகுதியில் அழிக்கும் கடவுளான பரம்பொருளான சிவபெருமான் வாசம் செய்கிறாங்க. குத்து விளக்குல இருக்கிற ஒளிச்சுடர்ல மகாலட்சுமி தேவியார் வாசம் செய்கிறாங்க. குத்து விளக்குல உருவாகிற வெளிச்சத்துல அறிவு கடவுளான சரஸ்வதி தேவியார் வாசம் செய்கிறாங்க. குத்து விளக்குல உண்டாகிற வெப்பத்துல பார்வதி தேவியார் வாசம் செய்கிறாங்க. குத்து விளக்கு நம்ம ஏத்தும் பொழுது ஐந்து முகங்கள் ஏத்தி பூஜை பண்றது சகல நன்மைகளையும் தரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. திருவிளக்கு பூஜை பண்றதுனால அனைத்து தெய்வங்களோட அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். நம்ம குத்து விளக்குக்கு பக்கத்துல ஒரு அகல் தீபம் ஏத்தி வைக்கணும். அந்த அகல் தீபத்தை வச்சுதான் நம்ம குத்து விளக்கு ஏத்துறதா இருந்தாலும் சரி, ஊதுவத்தி, கற்பூரம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அகல் தீபத்துல தான் நம்ம ஏற்றணும். பூஜை செய்யும் பொழுது நடுவில் எந்திரிக்கவே கூடாது. அதனால என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து வச்சுட்டு, என்ன ஸ்லோகங்கள் படிக்க போகிறோமோ அந்த புக்கும் எடுத்து வச்சுட்டு வந்து பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எந்திரிக்கணும். ஸோ குத்து விளக்குல நம்ம எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திரி போடணும். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் போட்டு நம்ம குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி நம்ம போடுற அந்த திரி வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த விளக்குன்றது டக்குன்னு அணையாமல் நின்று பிரகாசமாக எரியும். குங்குமம், அட்சதை, பூ இதெல்லாம் வந்து நம்ம அர்ச்சனைக்கு செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கணும். பூஜை முடிகிற வரைக்கும் குத்து விளக்கு ஏற்றி வச்சிருக்க அந்த சுடர் வந்து நின்று அழகாக எரியணும். அது நடுவில் ஆடுறதோ இல்லை அணையிறதோ அந்த மாதிரிலாம் இல்லாத அளவுக்கு காற்று இல்லாமல் பர்ஃபெக்டான ஒரு பிளேஸில் வந்து நம்ம குத்து விளக்கை வச்சு பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி அந்த ஆடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வாழை இலைக்கு மேலே பச்சரிசி போடுறோம்ல, அதை கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. இது கொஞ்சமாக போட்டிங்க அப்படின்னா அந்த பேலன்ஸ் இல்லாமல் சம்டைம்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் தாராளமாக போட்டு அதுக்கு மேலே நம்ம விளக்கு வைக்கும்போது ஸ்டடியாக நிற்கும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகருக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகருக்கு தனியாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வந்து நெய்வேத்தியமாக வச்சு விநாயகர் ஸ்லோகம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு தீபதூபம் காமிச்சு அடுத்ததா குலதெய்வ விளக்கு ஏற்றுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு திருவிளக்கு பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். குத்து விளக்கு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு குத்து விளக்கை வந்து நம்ம ஏற்றும் போது அகல் தீபத்தை வச்சு தான் நம்ம ஏற்றணும். அஞ்சு முகம் ஏற்றி இந்த பூஜை பண்ணுறது தான் முழு பலனை தரும். நம்ம பூஜை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலேயே வந்து நம்ம விளக்கு குளிர்விக்க கூடாது. ஃபுல்லாக அந்த பூஜை வந்து முடிஞ்சு அதுக்கப்புறமும் அந்த எண்ணெய் காலியாகிற வரைக்குமே இன்னும் நிதானமாக எரியலாம். ஆனால் திரி வந்து கருகிற அளவுக்கு பார்த்துக்கூடாது. அதனால அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த தீபம் ஏற்றும் பொழுது இந்த விளக்குல அம்பாள் எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதார வேண்டிட்டு நம்மளோட உள்ளத்திலும் நம்மளோட இல்லத்திலும் திருவிளக்கிலும் அம்பிகையை வேண்டி குத்துவிளக்கை நம்ம ஏற்றணும். அம்பிகைக்கு நம்ம உபசார பூஜைகள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், திருவிளக்கு போற்றிகள் இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லி குங்குமம், அட்சதை, பூக்கள் இது மூணுத்தை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஊதுவத்தி ஏற்றி திருவிளக்குக்கு காமிச்சிட்டு ஒருமுக தீபம் ஏற்றி அந்த திருவிளக்குக்கு நம்ம காமிச்சிட்டு நம்ம செஞ்ச நெய்வேத்தியத்தை பக்தியோட திருவிளக்குக்கு நம்ம சமர்ப்பிக்கணும். அதை சமர்ப்பிக்கும் போது எந்தவித நிவேதனமாக இருந்தாலும் அமிர்தமயமான இந்த நிவேதனத்தை உனக்கு சமர்ப்பிக்கிறேன், சர்வம் அமிர்தமயம் நிவேதயாமி அப்படின்னு சொல்லி சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் தேங்காயை உடைச்சி வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தோட சேர்த்து நிவேதனம் செய்யணும். தீபம் தூபம் காமிச்சு நம்ம வேண்டுதல் என்னவோ அதை எல்லாத்தையும் சொல்லி நமஸ்காரம் பண்ணிக்கணும். முடிஞ்சா திருவிளக்கை சுத்தி வந்து நமஸ்கரிக்கிறது நல்லது. அப்படி இடம் இல்லை அப்படின்னா ஆத்ம பிரதட்சணம் செஞ்சு வழிபடலாம். ஆத்ம பிரதட்சணம் அப்படின்றது நம்மளை நம்மளே மூணு டைம் சுத்தி கை நிறைய பூ வச்சுட்டு அதை அம்பிகையோட பாதத்துல சமர்ப்பிச்சு நமஸ்கரிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் கலந்த அந்த நீரை எடுத்து அதுக்கு மேலே ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி திருவிளக்குக்கு நம்ம காமிக்கணும். திருவிளக்குக்கு ஆரத்தி எடுக்கும் பொழுது இப்படி தான் நம்ம எடுக்கணும். ஆரத்தி எடுத்து இந்த நீரை வாசலோட ரெண்டு சைடு, அப்படி இல்லைன்னா செடிக்கோ, அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல நம்ம ஊற்றிடலாம். பூஜையில் ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா அம்பிகைகிட்ட மானசீகமாக மன்னிப்பு கேட்டு எங்களுக்கு எப்பொழுதும் துணை இருந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி மனதார நம்ம வேண்டிக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் திருவிளக்கை கிழக்கா லைட்டாக நகர்த்தி வைக்கணும். பூஜை பிரசாதத்தை அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் அதை கொடுக்கணும். சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைச்சு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. குத்துவிளக்கு பூஜை பண்றதுனால பல நன்மைகள் இருக்கு. நம்ம வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள் இது எதுவும் நம்மளை நெருங்காம வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்ட நிலைக்கு நம்ம உயர்ந்துகிட்டே போகணும் அப்படின்னா இந்த குத்துவிளக்கு பூஜை பண்றது ரொம்பவே நல்லது. நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்மளே கண்கூட பார்க்கலாம். தீப வழிபாடு செஞ்சு அம்பிகையோட அருளை நம்ம எல்லாரும் பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்களும் இதே மாதிரி குத்துவிளக்கு பூஜை பண்ணி அதற்கான பலன்களை பெறுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.